உள்ள வந்து உட்காருனா ஆம்பளை இல்லாத வீட்டுல நான் வரமாட்டேன். பலருக்கும் இன்றும் நாகரிகத்தை கற்றுக் கொடுப்பது சைவம், சிவபெருமான். அப்ப வீட்டுல யாரும் இல்லைன்னா சுவாமி வரமாட்டார். அப்ப கவலைப்படாது, அந்த வீட்டு அம்மாவோட வந்துருவார். அந்த வீட்டம்மாவும் வருவாங்களா? ஆமா, இவர் நமக்கு சேவகர், தொண்டர்னா தொண்டருக்கும் தொண்டர் அந்த அம்மா வந்துருவாங்க. வந்து ஆனா அவருக்கு முன்னாடியே அவங்க வந்துருவாங்க. அப்படியா? எதுக்கு? கோதாட்டுவதற்கு. கோதாட்டுறதுன்னா என்னப்பா எல்லாமே கேக்குறீங்க? குழந்தைய அப்பா டாட்டா கூட்டின்னு போப் போறேன்னு சொல்லிட்டாரு. ஆபீஸ்ல இருந்து வந்தாரு, குழந்தை அப்படியே அழுக்கா இருக்கும் விளையாடிட்டு. சரி, குழந்தைய காலையில இருந்து எங்கேயும் போகல, இங்கேயே இருக்கிறான், டாட்டா கூட்டின்னு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, கிடுகிடுகிடுன்னு குழந்தைய போய் தொடச்சு ஒரு நல்ல சட்டையை போட்டு பவுடர்லாம் போட்டு தலையெல்லாம் வாரி, இந்தாங்க குழந்தை இப்ப ரெடி, கூட்டின்னு போலாம், டாட்டா அப்பாவோட போயிட்டு வான்னு கொடுப்பாங்க இல்லையா? இதெல்லாம் நமக்கு பண்ணி காமிச்சது யாருன்னா அம்பிகையம். அச்சோ, அவர் வந்துட்டு இருக்கார், இது என்ன இவ்வளவு மலங்களோட இந்த குழந்தை இருக்கு, இதோ நீங்க வாங்க, உங்களுக்கு கூகுள்ல போய் நான் லொகேஷன் ஷேர் பண்றேன், அதோ முன்னாடி போறேன் அப்படின்னு கிடுகிடுகிடுன்னு வந்துருவாங்களாம். வீட்டுல நம்ம சிவன் சிவன் நினைச்சிட்டு மனசுல கோபம், துவேஷம், ஆணவம். ஆணவம் கொஞ்சத்துல போகாது, மத்தது கூட போயிடும். ஆணவம் பக்தியில கூட வரும், நான் தான் சிறந்த பக்தின்னு கூட வந்துடுமே, அதை அடக்கிறது கஷ்டமாச்சே. அதனால அம்பிகை வந்துருவாளாம். வந்து நம்மை கோதாட்டி, அதாவது தூய்மைப்படுத்தி நம்முடைய மலங்களை எல்லாம் நீக்கி இறைவன் உள்ள வரும்பொழுது குழந்தை ரெடியா இருக்கு, வாங்க வாங்கன்ட்டு உடனே பொற்பாதம் தந்தருளும் சேவகனா வர்றார். வீட்டுக்குள்ள வரும்போது குடும்ப தலைவனா வரல, சேவகனா வர்றார். ஏன்னா இவர் வீட்டுக்கு தனியா போனா மாம்பழ பிரச்சனை வந்துருது, காரைக்கால் அம்மையார் பிரச்சனை. தனியா போக வேண்டான்னு வெளியில நின்னா வீட்டுக்குள்ளேயே போக முடியாது. அதனால அம்பிகையோட வந்து அவள் என்ன பண்ணுவாளாம், அவ அம்மா இல்லையா, கொஞ்சம் மெதுவா வாங்க, வழியில நாலு பேர் உங்களுக்கு வணக்கம் சொல்லுவாங்க, அவங்கள பார்த்துட்டே வாங்க, நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்னு உள்ள வந்து கோதாட்டி நம்மை தூய்மைப்படுத்தி நம்முடைய மலங்களை நீக்கி நம்மை இறைவனோடு சேருவதற்கு பக்குவப்படுத்துவாளாம் நம்முடைய ஆன்மாவை. அப்படியே ஆன்மா பக்குவப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது சேவகனாக இறைவன் வருகின்றான், தலைவனாக அல்ல, இறைவனாக அல்ல, நமக்கு சேவகனாக வருகின்றான். அவனை அடையாளம் கண்டு அவனோடு இருக்க வேண்டும் என்ற அவாதான் நமக்கு வேண்டும். இறைவா இறைவான்னு ஓடுவோம். இறைவன் வரும்பொழுது அச்சச்சோ இப்படி எனக்கு வாழ்க்கையில விட்டுட்டு வர முடியாது, நான் இன்னும் நிறைய வாழணும்னு நினைக்கிறேனே அப்படின்ற இந்த உலகமும் நம்மை அப்படியே இழுத்துட்டே இருக்கும். காதல், அன்பு, இது எல்லாமே பேரின்பத்திற்கான ஒத்திகை என்பதை உணர்த்தியவர் மாணிக்க வாசகர். அவர் பாடிய ஒவ்வொரு வாசகங்களையும் இருபது வயசுல தலைவன் தலைவியாக சொன்னதை நாம் அறுபது வயதிற்கு மேல சிற்றின்பம் பேரின்பமாக மாறி இறைவனுக்கு நான் நீ, நீ நான், இதெல்லாம் எங்க சொல்லியிருப்போம்? வேற வயசுல வேத ஒருத்தர்கிட்ட சொல்லிருப்போம், நான் தான்ப்பா நீ, நீ தான் நான். அதெல்லாம் இப்ப திருப்பியும் சொல்லலாமான்னா வீட்டம்மா வீட்டு ஐயா கிட்ட இல்ல, இறைவன் கிட்ட சொல்லி பாருங்களேன், அவ்வளவு இன்பமா இருக்கும். இறைவா என்ன எடுத்துக்கோ, ஏன் உன்னை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு எல்லாமே பேரின்பத்திற்கான ஒத்திகை தான். அதனால் நீ தலைவியாக இருந்து அன்பால் காதலால் இறைவனை அடைந்துயும் வேண்டும் என்றால் உனக்காக வீடு தேடி, அதுவும் அம்பிகையோடு வீடு தேடி அவள் உன்னை கோதாட்டி அவன் உனக்கு அருளுவான் என்று பக்தியை எளிமையாக்கி இறைவனை நம்மோடு நெருங்கச் செய்தவர் மாணிக்கவாசகர். அவர் அருளி செய்த திருவெம்பாவையை இறையருளாலும் குருவருளாலும் இங்கு இருக்கும் அனைவராலும் அடியேன் உங்களோடு பதினொன்று பன்னிரெண்டாம் பாடலை நாம் பேசினேன்னு சொல்லக்கூடாது. நம்மெல்லாம் இறை தொண்டர்கள் இல்லையா, அப்படியே சத்சங்கமா உரையாடி மகிழ்ந்தோம். இன்னொரு முறை இன்னும் நிறைய பேசலாம். இறைவன் கொடுத்த இந்த மார்கழி மாதத்தை கேள்வி கேட்க ஆராயெல்லாம் நேரமே இல்லை. அனுபவத்திற்கு மட்டுமே நம்முடைய இந்த பிறவி என்ற காலம் இருக்கின்றது. அதனால் முன்னோர்களின் வழியில் நாமும் அனுபவிப்போம். ஒரு கீழான ஒரு உதாரணம் தான். ஆனா மாணிக்க வாசகரே நாயேனே நாயேனேன்னு சொன்னதுனால நான் அதை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரு நாய் வந்து ஒரு தெருல கத்துதுன்னா இரவு நேரத்துல பக்கத்து தெருவில் இருக்கும் அந்த ஜீவன் கத்துமா. அவன் ஏதோ பிரச்சனைன்னு கத்துனா கத்து, நம்ம ஆட்கள் எல்லாம் கூப்பிடலாம். இதனுடைய அந்த சத்தம் கேட்டு அடுத்த தெருவில் இருக்கும் நாய்கள் இப்படியே குரூப்பா வந்துருமா. அப்ப முதல் தெருவில் இருக்கும் நாய் நிஜமாவே பிரச்சனையா, திருடனை பார்த்ததா என்று ஆராயாது. அவன் செல்கின்றான், நியாயமாகத்தான் கத்தி இருப்பான் என்ற நம்பிக்கை ஐந்தறிவு ஜீவன் நாய் என்று நினைக்கும் அந்த ஜீவனுக்கே இருக்கின்றது என்றால், நம்மை போன்று இருக்கும் பக்தர்கள், நமக்கு முன்னோர்கள் சென்ற பாதை கண்டிப்பாக சரியான பாதையாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக அவர்கள் திருவருளை அடைந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு செல்வோம். நன்றி, வணக்கம். திருச்சி.
அருள்மிகு கற்பகாம்பாளுடனாகிய கபாலீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலில் அருள்மிகு மாணிக்க வாசக சுவாமி திருவெம்பாவை விழா ஆறாவது நாளாகிய இன்றைய தினம் மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. என்னுடைய பழைய நண்பர் ரவி அவர்களின் தங்கமான செல்வி கற்பகம் சுரேஷ் அவர்கள் இந்த சொற்பொழிவை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார். கடந்த பனிரெண்டு ஆண்டு காலமாக இந்த ஆன்மீக சொற்பொழிவு பல்வேறு திருக்கோயிலிலும் தொலைக்காட்சியிலும் இவர் பேசி வருகிறார். இவருடைய இவர்களுடைய குடும்பம் வம்சாவளியாக அருள்மிகு கபாலீஸ்வர கற்பகாம்பாளை அளவற்ற ப பக்தி கொண்டவர்கள். இவர்கள் மேலும் மேலும் நிறைய கோயில்களிலும் நிறைய மேடைகளிலும் பேச வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருள்மிகு கபாலீஸ்வர கற்பகாம்பாளை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அத்துடன் அருள்மிகு கற்பகாம்பாள் திருவடியில் வைத்த பரிவட்டத்தினை தங்கமான செல்வி கற்பகம் சுரேஷ் அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. கபாலீஸ்வரர்.
அவங்க தான்.